Hi hello, the right time YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 10th social science புக்கில் இருக்கிற பிரம்மஞான இயக்கத்துக்கு கீழே இருக்கிற முக்கியமான பாயிண்ட்களை பார்க்கலாம். தொடக்கம் 1875. தொடங்கினது HP Blavatsky, HS Olcott. தொடங்குனது முதல்ல அமெரிக்காவில் ஃபஸ்ட்டு. சென்னை அடையாருக்கு மாற்றினது 1886இல். பௌத்தம் புத்துயிர் பெற முக்கிய பங்கு வகித்தது. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வர அடுத்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கொஞ்சம் கவனம். பௌத்தம் புத்துயிர் பெற முக்கிய பங்கு வகித்தது பிரம்மஞான இயக்கம். உபநிடதங்கள், பகவத்கீதை படிக்க உற்சாகமூட்டியது. இதுவும் முக்கியம். உபநிடதங்கள், பகவத்கீதை படிக்க உற்சாகமூட்டியது. ஆல்காட்டின் மறைவுக்கு பின் அன்னி பெசன்ட் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். யாரோட மறைவுக்கு பின்? ஆல்காட்டின் மறைவுக்கு பின் தான் அன்னி பெசன்ட் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் பிரம்மஞான இயக்கத்துக்கு. தன்னாட்சி இயக்க சங்கம் அன்னி பெசன்ட் தான் தொடங்கினாங்க. அதனால தான் அந்த ஆரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன். அயர்லாந்துக்கு வழங்கப்பட்டதை போல் இந்தியாவிற்கு தன்னாட்சி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார் வைத்தவர் அன்னி பெசன்ட். அயர்லாந்துக்கு வழங்கப்பட்டதை போல் இந்தியாவிற்கு தன்னாட்சி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அன்னி பெசன்ட் தான் வச்சுருப்பாங்க. நியூ இந்தியா, காமன்வெல்த் அப்படின்னு ரெண்டு பத்திரிக்கை. இந்த ரெண்டு பத்திரிகையிலையுமே பிரம்மஞான கருத்துக்களை இதில் அந்த செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினாங்க. பிரம்மஞான கருத்துக்களை நியூ இந்தியா, காமன்வெல்த் அந்த செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினாங்க. இந்த ஒரு பாயிண்ட்டையும் பார்த்துக்கங்க. இதில் கொஞ்சம் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்தம் புத்துயிர் பெற முக்கிய பங்கு அது ஒன்று. உபநிடதங்கள், பகவத்கீதை படிக்க உற்சாகம் முடியாது, அதை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அந்த அயர்லாந்துக்கு வழங்கப்பட்டதை போல் அந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1875 இந்த இயரும் ஆரிய சமாஜம் தொடங்கின இயரும் ஒன்றா இருக்கும். ஆரிய சமாஜமும் 1875, இதுவும் 1875, ரெண்டுமே ஒரே இயர் தான். இப்போ சென்னை அடையாற்றுக்கு மாற்றினது எப்போன்னு பார்க்கலேன். 7லேருந்து 1 கூட்டுங்க 8, 5லேருந்து 1 கூட்டுங்க 6, அப்போ 1886 அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அதில் பாயிண்ட்டு. எப்போதும் சொல்கிறது தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் ஏதாவது பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். 2026 சிறப்பாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போவோம்னு நம்புவோம், படிப்போம். நெக்ஸ்ட்டு பிளான் இருக்குது. இந்த குரூப் 2 முடியட்டும், குரூப் 2 ஃபிலிம்ஸ் முடியட்டும். நம்ம 90 டேஸ் பிளான் போட்டு போகலாம், ஜாலியாக படிக்கலாம். Okay friends, bye.